வாரும் பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்களுக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிற இந்த நேரத்துக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வேதத்தில் உள்ள ரகசியங்களை எங்களால் அறிந்து கொள்ளும்படியாய் கர்த்தாவே, இப்பொழுதும் அடியேனை மறைத்து ஆவியானவர் தாமே இடைவிட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. அன்று சீஷர்களை அனுப்புகின்ற பொழுது பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்கள் மூலமாய் பேசுவார் என்று சொல்லி அனுப்பின தேவன் தாமே இப்பொழுது உம்முடைய வார்த்தையை அடியனுடைய வாயிலே வைத்து அதை கேட்கக்கூடியவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே நாங்கள் முற்றிலும் அர்ப்பணிக்கின்றோம் அப்பா. பொறுப்படுத்திக் கொள்ளும், வழிநடத்தும். எல்லா துதி கனமையும் உமக்கு ஏறெடுக்கின்றோம். மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கும் ஆண்டவராகிய இருக்கிற இயேசு கிறிஸ்துவும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. கடவுளுடைய பெரிதான கிருபையினாலே இந்த மனமகிழ்ச்சியான ஓய்வு நாளின் தேவ ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நமக்கு திருச்சபை கொடுத்திருக்கின்ற மையப்பொருள், ஒருவேளை இந்த ஓய்வு நாள் பெந்தெகோஸ்தே திருநாளுக்கு பின்வரும் பதினெட்டாவது ஞாயிறு. இதற்கு கொடுத்திருக்கின்ற தலைப்பு வறுமையை குறித்து கிறிஸ்தவர்களின் பிரதிபலிப்பு. வறுமையை குறித்து கிறிஸ்தவர்களின் பிரதிபலிப்பு. இதை சென்னை பேராலயத்திலே கொடுக்கின்ற பொழுது வறுமைக்கு கிறிஸ்தவர்களின் மறுமொழி என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே ஒரு பிரதிபலிப்பு. ஆனால் சென்னை பேராயம் கொடுக்கின்ற பொழுது அது மறுமொழி என்று சொல்லப்படுகின்றது. Christian responsible to poverty. இன்றைக்கு அன்புக்குரியவர்களே, வறுமை என்பது எங்கு பார்த்தாலும் இருக்கின்ற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய இந்திய தேசத்திலே பார்க்கின்ற பொழுது பட்டினி தரவரிசையிலே நம்முடைய நாடு நூற்றி ஓராவது இடத்திலே இருக்கிறது என்று சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்கின்றது. அப்படின்றால் மக்கள் உணவு, உறைவிடம், பாதுகாப்பான குடிநீர், கல்வி பெறும் வாய்ப்பு, பிற குடிமக்களிடம் மதிப்பு பெறுதல் போன்ற எல்லாவற்றிலும் அவர்கள் பின்தங்கியுள்ள சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இன்றைக்கு அந்த இந்திய தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நீங்கள் நானும் ஆண்டவர் இன்றைக்கு நம்மை அழைக்கின்றார். கிறிஸ்தவராய் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நீங்கள் நானும், கிறிஸ்துவை பிரதிபலிக்கின்றவராய் இருக்கின்ற நீங்கள் நானும், கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்தபோது யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டார்களோ, யாரெல்லாம் மக்கள் தங்களுடைய காரியங்களிலிருந்து ஒதுக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்களோ அவர்களை தேடி சென்ற ஆண்டவரை ஆராதிக்கின்ற நீங்கள் நானும் வறுமை கோட்டுக்குள்ளாக இருக்கின்ற மக்களை இன்றைக்கு நாம் தேடி செல்கின்றோமா? நம்முடைய பிரதிபலிப்பு அல்லது நம்முடைய மறுமொழி எப்படியாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். வறுமை என்பது இறைவனால் கொடுப்பது கொடுப்பதல்ல. வறுமை என்பது கடவுளின் சித்தமும் அல்ல. கடவுளுடைய சித்தம் என்பது உலகில் கற்று கொடுக்கப்பட்ட ஒவ்வொருவரும் வாழ்ந்து சுகித்திருக்க வேண்டும். இதோ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் நாம் மட்டுமல்ல, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்குள்ளாக வர வேண்டும். அப்பொழுது அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்து சுகித்திருக்கும். அப்படின்றால் அவர்களுக்கும் நற்செய்தியை கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. வறுமை வறுமை என்று சொல்லி நாம் நாம் அகன்று போக அல்ல. வறுமையோடு வாழ்கின்ற மக்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கட்டும், நாம் செல்வ செல்வ சீமானாய் வாழ்ந்து கொண்டே இருப்போம் என்று சொல்லி வாழ்வது கிறிஸ்துவ வாழ்க்கை அல்ல. யாரெல்லாம் தேவையோடு இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் யார் எனக்கு கரம் நீட்டுவார் என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு உங்களுடைய என்னுடைய கரத்தை நீட்டவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரியிலே தன்னுடைய கரத்தை நீட்டினார். அப்படின்னால் அந்த கரம் நீட்டப்பட்ட கரம் என்று சொன்னால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மக்களாகிய உங்களுடைய கரமும் என்னுடைய கரமும் வறுமை கோட்டின் கீழ் இருக்கின்ற மக்களை தூக்கி விடுகின்ற கரமாய் இருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசி எழுந்த காலத்தை பார்க்கின்ற போது எட்டாம் நூற்றாண்டிலே இதை எழுதினார். ஆனால் இதை இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகத்தை நாம் வாசிக்கின்றோமே. இன்றைக்கு கொடுக்கப்பட்ட மூன்று வேத பகுதியில் பார்க்கின்ற பொழுது நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கின்றோம் என்று நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். இதை இரண்டு தலைப்புகளிலே தியானிக்க பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்வார். ஒன்று, கிறிஸ்தவர்களின் உண்மை நிலை. ஒன்று, கிறிஸ்தவர்களின் உண்மை நிலை. இரண்டாவது, கிறிஸ்தவர்களின் அனுபவ நிலை. இரண்டாவது, கிறிஸ்தவர்களின் அனுபவ நிலை. ஒன்று, கிறிஸ்தவர்களின் உண்மை நிலை. எடுத்தவர்கள் வாசிக்கலாம். ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
நியாயத்தை எட்டியாக மாற்றி நீதியை தரையிலே விழப்பண்ணுகிறவர்களை அவர் தேடுங்கள்.
நியாயத்தை எட்டியா எட்டியாக மாற்றி நீதியை தரையிலே விழப்பண்ணுகிறவர்களை அவரை தேடுங்கள். அப்படின்னா நியாயத்தை நாம் எப்படியாக இருக்கின்றோம், நீதியை தரையிலே விழப்படுகின்றவர்களாய் இருப்பது எப்படி என்று பார்க்கின்ற பொழுது, ஒரு பக்கம் நியாயம் இருந்தும் அவர்களுக்கு பணம் பலமோ படைபலமோ இல்லை என்று தெரிந்து நியாயத்தை எட்டிக்கனியாக மாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆம், அவர்கள் செய்வது நியாயமான காரியம், நீதியான காரியம். ஆனால் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் வெற்றி பெற முடியவில்லை என்று சொன்னால், அது எட்டா கனியாக இருக்கிறது சொன்னால், அங்கு படைப்படமும் படைப்படமுமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். நீதி நீதியாக செயல்படுவதால் தான் நீதிமான் என்று சொல்லப்படுகின்றான். நீதி நீதியாக செயல்படுவதனால் தான் அவன் நீதிமான் என்று சொல்லப்படுகின்றான். அன்புக்குரிய திருச்சபை மக்களே, அன்புக்குரிய திருச்சபை மக்களே, நீங்கள் நானும் எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? நீதிமான் என்று நம்மை சொல்ல முடியுமா? ஆண்டவர் நீதிமானை நேசிக்கின்ற கர்த்தர் அல்லவா? அவர் நீதி செய்கின்றவராய் இந்த உலகத்திலே வந்தார் அல்லவா? அப்படினால் நம்முடைய வாழ்க்கையிலே உங்களையும் என்னையும் பார்க்கின்ற மக்கள் இவர்கள் நீதிமான்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்னும் பார்க்கின்ற பொழுது அங்கே ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்தை பார்க்கின்ற போது பதினொன்று பன்னெண்டு வசனங்களில் என்ன சொல்லப்படுகின்றது என்று பாருங்கள். அங்கே இருக்கும் என்ன பண்ணப்படுகின்றோம்? வறுமையிலே இருக்கின்றவர்களை நீங்கள் தரித்திரனை மிதித்து அவன் கையிலே தானியத்தை சுமையாய் சுமை வாங்குகிறபடியினால் நீங்கள் பொழிந்த கற்களால் வீடுகளை கட்டினீர்கள், ஆனாலும் அவைகளில் நீங்கள் குடியிருப்பதில்லை. இன்பமான திராட்சை தோட்டங்களை நட்டினீர்கள், ஆனாலும் அவைகள் ரசத்தை நீங்கள் குடிப்பதில்லை. உங்கள் மிருகம் மிகுதி என்றும் உங்கள் பாவம் பலத்ததென்றும் அறிவேன். நீதிமானை ஒடுக்கி பரிதானம் வாங்கி ஒளிமுக வாசலில் ஏழைகளின் நியாயத்தை புரட்டுகிறீர்கள். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை! இந்த வார்த்தை இன்றைய காலகட்டத்திலும் ஜீவனுள்ள வார்த்தையாக இருக்கிறதா இல்லையா? இன்றைக்கு மக்கள் மத்தியிலே எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? ஏழைகளை ஒடுக்கி இன்றைக்கு பணக்காரர் பெருகிக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலை. இன்றைக்கு ஏழைகள் மக்கள் ஏழையாய் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள், அங்கு பார்க்கின்றோம். ஆனால் நீங்கள் இப்படியெல்லாம் செய்வீர்கள் சொன்னால் அதிலே நீங்கள் குடியிருப்பதில்லை. ஒருவேளை நீங்கள் ஏழையை நீங்கள் எல்லாவற்றையும் சுரண்டி நீங்கள் வாழ்வீர்கள் சொன்னால் இன்றைக்கு பார்க்கின்றோம். இன்றைக்கு நம்மிடத்திலே காணப்படக்கூடிய அந்த பதவி என்ற மோகம் வந்த பிற்பாடு அந்த பதவியிலே இருப்பவருடைய செயல்பாடுகளை நாம் அறிகின்றோமே. அவர்கள் செய்கின்ற செயல்பாடு நிச்சயமாக ஆண்டவர் அருவருக்கின்றதாக இருக்கின்றது. அவர்கள் கொடுக்கப்பட்ட பொறுப்பை உண்மை ஒழுக்கமாய் நாம் ஜெபிக்கின்றோமே. ஆண்டவரே, எங்களுடைய இந்திய தேசத்திலே நீர் கர்த்தாவே அழைத்திருக்கின்றீர், மக்களை நியாயம் தீர்க்கும்படி கர்த்தாவே அழைத்திருக்கின்றீர். அழைக்கப்பட்ட அரசாங்கம் கர்த்தாவே நீதியோடும் நேர்மையோடும் வறுமையிலே இருக்கின்ற மக்களுக்கு வேண்டிய எல்லா உதவியும் செய்யவும் அவர்கள் தன்னுடைய சுயநலத்தை அல்ல பொது நலத்தோடு கூட வாழ வேண்டும் சொல்லி நாம் ஆண்டவருடைய திரு சமூகத்திலே நாம் ஜெபிக்கின்றோமே. அது தேர்தல் நேரத்திலே எவ்வளவு ஜெபிக்கின்றோம். வருகின்ற மக்கள், தேர்ந்தெடுக்கப்படுகின்ற மக்கள் பொது நலத்தோடு கூட செயல்பட வேண்டும், சுயநலமற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்று நாம் ஜெபிக்கின்றோமே. ஆனால் நம்முடைய வாழ்க்கையை ஒரு விசை இன்றைக்கு ஆவியானவர் உணர்த்துவார் சொன்னால், ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? நான் உம்முடைய திரு சமூகத்தை நோக்கி பார்க்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையிலே சுயநலம் காணப்படுகின்றதா அல்லது பொது நலத்தோடு கூட மக்களை அரவணைத்து செல்கின்ற எல்லாரையும் சகோதரத்துவத்தோடு கூட நடத்துகின்ற ஒரு வாழ்க்கை வாழ்கின்ற நாம் என்று நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அங்கு பார்க்கின்றோம், நீதிமானை ஒடுக்கி பரிதானம் வாங்கி ஒளிமுக வாசலே ஏழையின் நியாயத்தை புரட்டுகின்றார்கள். ஏழைக்கு நியாயம் செய்ய வேண்டியவர்கள் அதை புரட்டுகின்றவர்களாக இருக்கின்றார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, எவ்வளவாய் ஆமோஸ் தீர்க்கதரிசன புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படின்னா இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நீங்க வறுமையோடு இருக்கின்றவர்கள் மேல் நம்முடைய கரிசனை எப்படிப்பட்டதாக இருக்கின்றது, நம்முடைய செயல்பாடு எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அவர்களை நாம் அடையாளம் காண வேண்டுமே, அடையாளம் கண்டு அவர்களுக்கு உதவி பண்ண வேண்டுமே. ஏதோ கிறிஸ்துமஸ் வந்துவிட்டது, அன்றைக்கு நம்முடைய திருச்சபையிலே இருக்க ஏழை மக்களை பார்த்து அவருக்கு ஏதோ துணியை வாங்கி கொடுத்தோம் என்று அல்லவே அல்ல. அவர்களை எப்பொழுதும் எப்பொழுதும் ஆண்டு முழுவதும் அவர்களை விசாரிக்கின்றவர்களாக, அவருடைய குடும்பங்களை பாதுகாக்கின்ற திருச்சபையாக இருக்க வேண்டும். திருச்சபையாக இருக்க வேண்டும். என்னால் ஏழை என்பது ஏதோ ஒரு நாளை அவர்களுக்கு புதிய துணியை வாங்கி கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் அது அல்ல. அல்லது கிறிஸ்துமஸ் அன்றைக்கு அவர்களுக்கு உணவை கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் அது அல்ல. ஏழைகளை பராமரிக்கின்ற ஒரு திருச்சபையாக இருக்க வேண்டும். அன்றைக்கு மிஷினரிகள் வந்தார்களே, வந்து என்ன செய்தார்கள்? ஏழை மக்களோடு ஏழையாக வாழ்ந்தார்கள், குடிசையிலே இருந்தார்கள், அவர்கள் குடித்த கூழை குடித்தார்கள், அவர்களுக்கு உண்ட உணவை உண்டார்கள், அவர்களோடு படுத்து உறங்கினார்கள், அவர்களுக்கு எல்லாமாய் அவர்கள் இருந்தார்கள் என்று பார்க்கின்றோம். அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து கல்வி நிறுவனங்களை ஏற்படுத்தினார்கள், அது ஆஸ்பத்திரியை ஏற்படுத்தினார்கள். இன்னும் அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அறிந்து ஒவ்வொருவருக்கும் வேண்டியவற்றை செய்தார்களே. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படியாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, நாம் வாசித்த அந்த எட்டாம் அதிகாரத்திலே பார்க்கின்ற பொழுது ஆறாம் வசனம் சொல்கிறது, ஏ- ஏழாம் வசனம், அவர்கள் செய்கைகளெல்லாம் நான் ஒருபோதும் மதி மறுப்பதில்லை மறப்பதில்லை என்று கர்த்தர் யாக்கோபுடைய மகிமையின் மேல் ஆணையிட்டார். அவருடைய செய்கை எதையும் ஆண்டவர் மறப்பதில்லை. மனிதன் வேண்டாம் மறந்து போலாம். இன்னைக்கு நான் என்ன செய்கிறேன் என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு நான் என்ன பேசுகிறேன் என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கின்றார். இன்னைக்கு என்னுடைய நடக்கை என்ன என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கின்றார். அவர் மறப்பதில்லை. ஆனால் மனிதன் மறந்து மறந்து இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். கேட்கின்ற செய்தியை அந்த காதை வாங்கி இந்த காதை விட்டுவிட்டு ஆண்டவருக்காக வாழாதபடி, வறுமையிலே இருக்கின்ற மக்களை தூக்கி விடாதபடி, மறுமொழி கொடுக்காதபடி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே இருக்கின்ற அன்புக்குரியவர்களே, எனவே நம்மை நாமே ஒரு விசை ஆராய்ந்து பார்ப்போம், ஒரு விசை ஆராய்ந்து பார்ப்போம். என்னெல்லாம் ஆண்டவர் சொல்லியிருக்கின்றார்? பத்து கட்டளையிலே ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. ஒரு நாள் நீங்கள் பரிசுத்தமாய் ஆசரிப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு பரிசுத்த வாரமாய் இருக்கும். இதோ நாம் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுகின்றோமே, ஆண்டவர் பாடுபடுகின்ற அந்த வாரத்தை என்னது? பரிசுத்த வாரம். ஞாயிற்றுக்கிழமை இருந்து தினம் ஆராதனை, தாத்தா அப்பா ஆண்டவரே அப்படியே ஆண்டவர் ஏண்டா நம்ம பிறந்தோம், ஏன் இந்த மக்களை மீட்டோம் என்று சொல்கின்ற அளவுக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கின்றது ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக என்று சொன்னால், பரிசுத்தமாய் நாம் நினைப்போம் என்று சொன்னால் அந்த வாரம் முழுவதும் நம்முடைய நினைவுகள், சிந்தனைகள், செயல்பாடுகள் எல்லாம் பரிசுத்தமாய் இருக்கும். பரிசுத்த அலங்காரத்தோடே கர்த்தரை தொழுது கொள்கிறோம் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பரிசுத்தம் இருக்கின்ற தான் ஆண்டவர் எப்படி ஏழைகள் மேல் கரிசனைப்பட்டாரோ ஆவியானவர் அவர் மேல் இறங்கினார் என்று நாம் பார்க்கின்றோம். யோர்தானிலே ஞானஸ்நானம் வாங்கின பொழுது என்ன பண்ணாரு? பரிசுத்த ஆவியானவர் இயேசுவாமின் மேல் இறங்கினார். இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். நீங்கள் நானும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஞானஸ்நானம் பெற்றிருக்கின்றோமே. அப்படின்னா அந்த ஆவியின் அபிஷேகம் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் இருக்கும் என்று சொன்னால், அன்றைக்கு ஆண்டவர் ஓடோடி போனாரே, சமாரியாவுக்கு போனாரே, யாரெல்லாம் அவரை தேடி வந்தார்களோ திரளான மக்கள் அவரை தேடி வந்த பொழுது அவர் எல்லாரையும் அவர் அரவ- அரவணைத்தாரே, அவர்களை போஷித்தாரே. இன்றைக்கு நீங்கள் நானும் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, எனவே நீங்கள் நானும் ஒரு விசை ஆண்டவரிடத்தில் சொல்வது, ஆண்டவரே, நீர் ஆமோஸ் தீர்க்கதரிசனமாய் சொல்லியிருக்கிறீர், அவர்கள் செய்கையெல்லாம் நான் ஒருபோதும் மற- மறப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறப்பா. ஆம் ஆண்டவரே, இன்றைக்கு வருகின்ற பொழுது என்னுடைய செய்கைக்கு தக்க பலனை நீர் கொண்டு வர இருக்கிறீரப்பா. என்னுடைய செய்கை ஒருவேளை உமக்கு பிரியமில்லாத இருக்கும் என்று சொன்னால், இந்த நாளிலே உம்முடைய பலிபீடத்திலே என்னை முற்றிலுமாக அர்ப்பணிக்கின்றேன் அப்பா. நீர் என்னை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே, என்னை நீர் என்னை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. அதன் மூலமாய் நான் கர்த்தாவே பரிசுத்தம் அடையவும், கர்த்தாவே பரிசுத்தம் அடைந்து உமக்கு சாட்சியாய் வாழவும், கர்த்தாவே வறுமையிலே இருக்கின்ற மக்களை எல்லாம் நியாயம் தீர்க்கின்ற மக்கள் நியாயம் செய்கின்றவனாய் இருக்கவும் எனக்கு கிருபை தாரும் சொல்லி நாம் இருக்க அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக கிறிஸ்தவர்களின் அனுபவ நிலை. கிறிஸ்தவரின் அனுபவ நிலை நாம் எடுத்த ந- நற்செய்தி பகுதியை எடுத்து வைத்துக் கொள்வோம். நற்செய்தி பகுதியிலே லூ- லூக்கா பதினாறாம் அதிகாரம் இதில் பார்க்கின்ற பொழுது பத்தொன்பதாம் வசனம்.
ஐசுவரியமுள்ள ஒரு மனுஷன் இருந்தான். அவன் இரத்தாம்பரமும் விலையேறப்பெற்ற வஸ்திரமும் தரித்து அனுதினமும் நங்கூரமாய் வாழ்ந்து கொண்டிருந்தான்.
பாருங்க, இங்க ரெண்டு பேரை சொல்லப்படுகின்றது. ஒருவன் ஐஸ்வர்யவான், ஒருத்தன் லாசரு. ஆனால் நாம் பார்க்கின்றோம், இந்த பணக்காரனுடைய அனுபவம் எப்படிப்பட்டதாக இருந்ததாம். அவன் ஐஸ்வர்யவானாக இருந்தான், இரத்தாம்பரமும் விலையேறப்பெற்ற வ- வஸ்திரமும் தரித்து அனுதினமும் செல்வாக்காய் வாழ்ந்து கொண்டிருந்தான். செல்வாக்காய், செல்வ செருக்காய். நம்ம சொல்றோம்ல, பாரு அவனோட வாழ், அவனுக்கு வாழ்க்கை வந்துருச்சுன்னா அங்க பாரு, அவன் ஆற ஆட்டத்தை பாரு, அவனுக்கு வாழ்க்கையில செல்வ செருக்கு வந்தோடனே அவன் எப்படியெல்லாம் இருக்கிறான்னு சொல்லி நான் உலகத்தின் மக்களை பார்த்து சொல்கிறோமே, அப்படிதான் அன்றைக்கு ஐஸ்வர்யவான் வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் அவன் அவனை செல்வந்தன் என்று தான் இங்கு சொல்லுகின்ற சொல்லப்படுகின்றது. ஆனால் அதே பகுதியிலே பத்தம் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே
லாசரு என்னும் பேர் கொண்ட ஒரு தரித்திரனும் இருந்தான். அவன் பருக்கள் நிறைந்தவனாய் அந்த ஐசுவரியவானுடைய வாசலருகே கிடந்து.
லாசரு என்னும் பேர் கொண்ட ஒரு தரித்திரனும் இருந்தான். அவன் பருக்கள் நிறைந்தவனாய் அந்த ஐஸ்வர்யனுடைய வாசலிலே இருந்தான். வேற எங்கேயும் இல்லைங்க. அவன் கண்ணு படுற தூரத்துல, பார்க்கிற தூரத்துல அமர்ந்திருக்கின்றான். அன்புக்குரிய தேவ ஜனமே, இன்னைக்கு ஒவ்வொ- அமர்ந்திருக்கின்றமே, ஒரு.
ஒருவரை ஒருவர் பார்க்கின்றோமே. ஆண்டவருடைய திருச்சமூகத்திலே வந்திருக்கிற நீங்கள் நானும் சகோதர சகோதரிகளாய் இருக்கின்றோமே. சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பம் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. ஆண்டவருடைய திருசன்னிதானத்திலே ஆண்டவர் திருச்சபைக்கு தலையாக இருக்கின்றாரே, திருச்சபையிலே இல்லை அங்கமாயிருக்கின்ற நீங்கள் நானும் நம்முடைய வாழ்க்கையிலே எப்படியா நம்மை காண்கின்ற சகோதரத்திலே நாம் எப்படியா இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அங்கு பார்க்கின்றோம், ஏழையா இருந்தான், உடல் முழுவதும் புண் இருந்தது என்று பார்க்கின்றோம். உயிரோடு இருந்த நாட்களிலே அங்கு பார்க்கின்றோம், செல்வந்தன் வாழ்ந்த வாழ்க்கை அவனுக்கு வறுமையே தெரியாமல் வாழ்ந்தான். அவன் செல்வந்தனாய் இருந்தது தவறல்ல. செல்வத்தை வறுமையில் பசியில் வாடிய ஒருவருக்கு பகிர்ந்து கொடுக்காமல் இருப்பதுதான் தவறு. செல்வந்தனாய் நமக்கு ஆண்டவர் கொடுக்கின்ற ஆசீர்வாதம் அல்ல, கொடுக்கின்ற கொடுக்கின்ற ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம் சொன்னால் மற்றவர்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை நாம் பகிர்ந்தளிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். என்னால் முடியும் ஆண்டவரே, ஆண்டவரே எனக்கு உள்ளதை எல்லாவற்றையும் கொடுக்கின்றேன். அதான் அன்றைக்கு ஒரு கேள்வி வந்திருந்தது, வேதாகமத்தில் பேசாதவங்க யாரு? எங்க சகோதரி கூட போட்டிருந்தாங்க. வேதாகமத்துல அவங்க பேரெல்லாம் வந்திருக்கு, ஆனா அவங்க பேசாதவங்க, அவங்க அதை பத்தி அவங்க உண்மை அதை வேதாகமத்திலே பேசவே இல்லை, ஆனா அவங்க பேர் வேதாகமத்தில் இருக்கிறது என்று சொல்லி கேட்டாங்க. கேட்ட பொழுது அங்கே பார்க்கின்ற பொழுது ஒரு விதவை தன்னுடைய இரண்டு காசை போட்டவள் எது பேசுனதா வேதாகமத்தில் இல்லை. ஆனால் ஆண்டவர் என்ன செய்தார்? அந்த காணிக்கையை அங்கீகரித்தார் என்று பார்க்கிறோம். வந்து காணிக்கை மாத்திரம் தான் போட்டாங்க. ஆனா ஆண்டவர் என்ன செய்கிறார்? நம்முடைய உள்ளத்தை ஆராய்கிறார். அவர் உள்ளதெல்லாம் போட்டார், ஜீவனத்தில் உள்ளதெல்லாம் போட்டார். ஆண்டவர் இதுதான் எதிர்பார்க்கிறார். நம்முடைய ஜீவியம் என்பது ஆண்டவருக்காகத்தான். ஏதோ வாழ்ந்தோம் என்று அல்ல. இன்றைக்கு இருப்பவர்கள் நாளைக்கு இல்லை, இன்றைக்கு இருப்பவர்கள் நாளைக்கு இல்லை அப்படின்ற அப்படிப்பட்ட காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது நமக்குள்ளாக ஏன் வேற்றுமை, ஏன் நீயா நானா என்று சொல்லி நமக்குள்ளாக இருக்கிறதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். இங்கே பார்க்கின்றோம், அவன் செல்வமான செல்வந்தனாய் பிறந்தது குற்றமல்ல, ஆனால் அவன் வறுமையில் இருந்தவர்களை நேசிக்காதபடி அவனுக்கு நன் கண்ணுக்கு எதிராக இருந்த லாசருடைய காரியங்களுக்கு அவன் செவிசாய்க்காதபடி ஒருவேளை கேட்டே இருக்கலாம் பசிக்குதுன்னு சொல்லி. ஆனால் அவன் அவன் மேசையில் வந்து விழுந்ததை தின்னான் என்று போடப்பட்டிருக்கிறது. உடம்பெல்லாம் சரீரத்திலே பலவீனம். இன்றைக்கு ஆண்டவருக்குள்ளாக இருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு உரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை நமக்கு சரீர பிரகாரத்தில் பலவீனங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டு. ஆனால் ஒரு சிலருடைய பேச்சுக்கள், ஒரு சிலருடைய காரியங்களை நாம் கேட்கின்ற போது நம்முடைய உள்ளம் எவ்வளவாய் உடைகின்றது, நம்முடைய உள்ளம் எவ்வளவாய் உடைகின்றது. இவர்களா இப்படி சொன்னார்கள், இவர்களா நம்மை குறித்து இப்படி பேசுகிறார்கள் சொல்லி நாம் அங்கலாய்க்கின்றோமே. நம்மிடத்திலே நன்மை பெற்ற மக்களே நமக்கு விரோதமாய் இருக்கின்ற போது நாம் செய்கின்ற பொழுது அங்கலாய்க்கின்றோமே. அன்றைக்கு பார்க்கின்ற போது லாசர் அங்கு துடித்திருக்கக்கூடும். ஆனால் அங்கு பார்க்கின்றோம்.
கடைசியாக என்ன நடந்தது? என்ன? இருவரும் என்ன செய்றாங்க? மரிக்கிறாங்க. இருவரும் மரித்த பிற்பாடு நடைபெறுகின்ற அனுபவம் என்ன? ரெண்டு பேருமே மரிக்கிறாங்க. ஆனால் அங்கு நடைபெற்ற அனுபவம் என்ன? ஐஸ்வர்யவானும் மரிக்கின்றான், லாசரும் மரிக்கிறான். ஆனால் மரித்தவுடன் ஐஸ்வர்யவான் ஒருவேளை இங்க இருக்கிற போல என்ன செஞ்சிருப்பாங்க? ஐஸ்வர்யவானுக்கு ஒரே கூட்டம் வந்திருக்கும், மேலெல்லாம் அடிச்சிருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. கொண்டு போய் கல்லறையில போய் கூட்டம் கட்டுத்தனமா கொண்டு போய் அடக்கம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவனும் அடக்கம் பண்ணப்பட்டான். லாசருக்கு என்று யாரும் வந்திருப்பார்கள் என்று தெரியவில்லை. அவனும் அடக்கம் பண்ணப்பட்டான். ஆனால் அங்கு நடைபெற்ற காரியம் என்ன? அங்கு சென்ற பொழுது அவன் லாசருடைய மடியிலே இருக்கின்றார். அல்லேலூயா. லாசரு ஆபிரகாமுடைய மடியிலே இருக்கின்றார். இன்றைக்கு நீங்களும் நானும் ஆபிரகாமின் மடியிலே இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்கின்றோமா? நம்முடைய விசுவாசத்தின் தகப்பன் என்று சொல்கின்றோமே, அப்படின்னா நம்முடைய விசுவாச வாழ்க்கை எப்படியாக இந்த உலகத்திலே இருக்கின்றது? நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்கின்றோமா அல்லது நாம் எப்படியாக இருக்கின்றோம்? அங்கு பார்க்கின்றோம். அங்கு நடைபெற்ற காரியம் ஆண்டவர் சொல்கின்ற பொழுது வேதத்தில் ஒரு வசனம் நல்லா இருக்கு. நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும்போது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நன்மை செய்ய திராணி இருக்கின்ற பொழுது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அப்படி கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோமா? வேத வசனம் எல்லாம் நமக்கு தெரியும். ஆண்டவருடைய வார்த்தை ஒவ்வொன்றும் ஜீவனாக இருக்கின்றது. அப்படின்னா அந்த வார்த்தை எனக்குள்ளாக இருக்கும் என்று சொன்னால் என்னை உயிர்ப்பிக்கின்றதா இருக்க வேண்டுமே. அங்கு பார்க்கின்ற பொழுது உயிரோடு இருந்தபோது லாசரு பணக்காரன் உதவியை எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இப்பொழுது என்ன பண்றான்? அங்க பார்த்த மாத்திரத்துல அங்க கெஞ்சி கேட்கிறான். என்ன கேட்கிறான்? அவங்கள அனுப்பிச்சு விடு, எனக்கு ஐந்து சகோதரர்கள் உண்டு, அவர்களுக்கு போய் சொல்லட்டும். அன்புக்குரியவர்களே, நான் இங்கு சொல்லப்படுகின்றது என்ன? அந்த இடத்துக்கு வராதபடிக்கு அவன் போய் அவர்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும் பொருட்டு, சாட்சியாக அறிவிக்கும் பொருட்டு, சாட்சி நாம் உலகத்திலே வாழ்கின்ற பொழுது நாம் சாட்சியாக இருக்க வேண்டும். அங்கு சொல்கின்ற பொழுது அங்கு சொல்கின்றார் கடைசியாக முப்பத்தி வசனத்திலே, மரித்தோரிலிருந்து ஒருவன் எழுந்திருந்தானால் நம்ப மாட்டார்கள் என்று சொன்னார். அதுக்கு முந்தின வசனம் பாருங்க. அப்படி அல்ல, தகப்பனாகிய ஆபிரகாமே, மரித்தோரிலிருந்து ஒருவன் அவர்களிடத்தில் போனால் மனம் திரும்புவார்கள். இங்க பாருங்க, எப்படி பாருங்க, செத்தவன் போய் சொன்னாதான் கேட்பான். செத்து மரித்து உயிர்த்த லாசருக்கு சொன்னாதான் இதை கேட்பாங்க. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு ஜன கூட்டம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதை கேட்க வேண்டும்? சத்தியத்தை கேட்கிறோம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லியிருக்கின்றோமே. சத்தியம் நம்மை விடுதலையாக்கி கொண்டிருக்கின்றதா அல்லது சத்தியம் நம்மை கட்டி கொண்டிருக்கின்றதா? நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒரு ஆராய்ந்து பார்ப்போம். அன்றைக்கு ஆபிரகாம் மடியிலே லாசரு இருந்தார் என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை முடிவிலே நாம் யாருடைய மடியிலே இருக்க இருக்கின்றோம்? அழகான ஒரு பாட்டு பாடினாங்க, இயேசுவின் கரத்திலே மடியிலே நாம் இருப்போம் என்று சொல்லி முப்பத்தி அஞ்சு கூட ஒரு பாடினாங்க. அப்படின்னா நாம் இயேசுவின் மடியிலே நாம் இருக்க வேண்டும். இயேசுவோடு நித்திய காலமாய் இருக்கின்ற வாழ்க்கைக்காகத்தான் இன்றைக்கு திருச்சபை உங்களையும் என்னையும் அழைத்துக் கொண்டிருக்கின்றது. அழைத்து நீங்கள் நான் வறுமையில் இருக்கின்றவர்களுக்கு என்ன மறுமொழி கொடுக்க இருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, எனவே நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடையும் மதித்து பார்ப்போம். பரலோகம் என்பது உண்டு. இந்த பரலோகத்திற்கு நாம் ஆயத்தமாய் இருக்கின்றோமா? நாம் பயணப்பட ஆயத்தப்பட்டிருக்கின்றோமா? நம்முடைய பயணம் எப்பொழுது என்பது நமக்கு தெரியாது. தெரியுமா? தெரியுமா? சொல்லுங்க, தெரியுமா? எல்லாம் போனீங்கன்னா ட்ரெயின் இத்தனை மணிக்கு டிபார்ச்சர், ட்ரெயின் இத்தனை மணிக்கு டிபார்ச்சர் இருக்குல்ல? நம்ம டிபார்ச்சர் போட முடியுமா? இத்தனை மணிக்கு நான் கிளம்புவேன், என்னுடைய பயணம் முடியுது. ஒரு விமானம் இருக்கின்றது, விமானம் கிளம்பும். ஆனால் விமானத்தை இயக்கின்ற ஒரு விமானி, விமானம் விமானி மேல பறப்பதல்ல, விமானம் ஓடுறதற்கு ஓடி கொடுக்கப்படுகின்ற அந்த ஸ்பீடு நிமித்தமாய் அது தன்னாலேயே விமானியின் மூலமாய் மேலே பறக்கின்றது. அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையிலே நீங்கள் நானும் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடுகின்ற பொழுது எப்பொழுது நமக்கு காலம் வருகின்றதோ அவரோடு கூட நித்தியத்தில் இருக்கக்கூடிய அந்த மகிமையான வாழ்க்கைக்கு அவர்தான் அழைத்து செல்ல முடியும். என்றைக்கு விமானி செய்கின்றதோ அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கை இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்பட இருக்கின்றார். நாம் எப்படியாக இருக்கின்றோம்? இந்த நோயை என்பது, வறுமை என்பது நீக்க முடியாது. இங்கு வறுமை கோட்டுக்கு மக்கள் அதிகமாய் போய் கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் நாம் சிந்தித்து பார்த்து, ஆண்டவரே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த நாளிலாவது இந்த நாளிலாவது ஆண்டவரே வறுமையை குறித்து கிறிஸ்தவர்களின் பிரதிபலிப்பு என்ன என்று கர்த்தாவே கேட்டிருக்கிறேன். ஆண்டவரே, நான் கிறிஸ்தவனாய் கிறிஸ்தவளாய் இந்த கிறிஸ்தவத்திலே என்னுடைய பிரதிபலிப்பை நான் சமர்ப்பிக்கின்றேன். இனி வரும் நாட்களிலே ஆண்டவரே என்னால் என்னுடைய திராணிக்கு தக்கதாய் நான் ஏழைகளுக்கு இறங்குகிறவனாய், ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். பாருங்க, யாருக்கு கடன் கொடுக்கிறோம்? இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கிற கடன் வாங்குறதுக்கு ஒரு சிலர் வந்து நிக்கலாம், அதெல்லாம் மானம். ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், நீ ஏழைக்கு கொடுக்கிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கின்றார். அவர் திரும்ப நமக்கு கொடுப்பார். எப்படி கொடுப்பார்? நித்தியத்திலே நித்தியத்திலே அவரோடு கூட இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை கொடுப்பார். அந்த வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் நீங்கள் நானும் வாழ உங்களுக்கும் எனக்கும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கிருபையும் ஒத்தாசையும் செய்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கமுள்ள கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கிருபையாய் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கேட்ட ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தாவே எங்களுக்குள்ளாக கிரியை செய்யவும் கர்த்தாவே, அன்றைக்கு ஆபிரகாமின் மடியிலே லாசரு இருந்தது போல எங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தாவே, வாழ்க்கையின் முடிவிலே உம்மோடு நித்தியத்திலே கர்த்தாவே இருக்கத்தக்கதான ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்திலே நாங்கள் வாழ கர்த்தாவே நீர் எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. எங்களை உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கின்றோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழிநடத்தும். எல்லா துதி கனமையும் உமக்கு ஏறெடுக்கின்றோம். மீட்பர் இயேசு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென்.